Hi friends, welcome to Rimaz family. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டுமாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். புதுச்சேரி பொண்ணுக்கு நடந்த கொடூரத்தை தொடர்ந்து வரிசையா அடுத்தடுத்த கேஸ் ஃபைல் ஆயிட்டு தாங்க இருக்கு. இதெல்லாம் கேள்விப்படும் போது பெத்தவங்களா நம்ம மனசு பதறுதுங்க. இப்படி சும்மா பதறிட்டு இருந்தா மட்டும் போதாதுங்க. பிள்ளைங்களுக்கு குட் டச் பேட் டச்னா என்னென்ன சொல்லி கொடுத்துட்டோம், ஆ எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, இனி பயம் இல்லைன்னு விட்டுறக்கூடாது. நமக்கு சில கடமைகள் இருக்குதுங்க. நம்மளும் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குதுங்க. அது என்னென்னு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பேரண்ட்ஸ்க்கு மட்டும் தானே இல்லைங்க, நம்ம குழந்தைங்க சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே தான். Teachers, day care teacher, grandparents, tuition டீச்சர்ஸ்னு எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய வீடியோ தாங்க இது. இருபது பர்சன்டேஜ் குழந்தைங்க எட்டு வயசுக்கு முன்னாடியே அப்யூஸ் பண்ணப்படுறாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுதுங்க. இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டே விஷயம் தாங்க. ஒன்று, குழந்தைங்களுக்கு அப்யூஸ்மெண்ட் பற்றி நம்ம எஜுகேட் பண்ணணும். ரெண்டாவது, பேரண்ட்ஸுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தன் குழந்தைகளுக்கு நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற அவேர்னஸை கொடுக்கணுங்க. அந்த வகையில முக்கியமான பத்து விஷயங்களை நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க யார் கூடயாவது இருக்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு போக பிடிக்கலன்னா, அவங்க தொடுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள நம்புங்க. அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு ரீசன் இருக்கும். இந்த ரீசனை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா குழந்தைகளோட ஹெல்தி கான்வர்சேஷன் கண்டிப்பா வேணுங்க. பிள்ளைங்க கூட ஃப்ரெண்ட்லியா நம்பிக்கையா பழகணும். ஒன்ஸ் உங்களை அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த ஃபியரும் இருக்காதுங்க. எல்லா விஷயமும் உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. தொண்ணூறு சதவீதம் பிள்ளைங்க பேரண்ட்ஸ் கிட்ட எதையுமே சொல்ல மாட்டாங்க. காரணம், பேரண்ட்ஸ் அந்த பிள்ளைங்க கிட்ட நம்பிக்கையாகவும் இருக்க மாட்டாங்க, ஹெல்தி கான்வர்சேஷனும் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அப்படி இல்லாமல் உங்கள் பிள்ளைங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க. அப்புறம் ஸ்கூலை விட்டு வந்ததும் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. அல்லது நீங்கள் எதுவுமே கேட்காம கொஞ்ச நேரம் அவங்களோட ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஸ்கூலில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் பேரண்ட்ஸ் கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தாங்க. அப்புறம் உங்கள் குழந்தைய உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லைன்னா வேற தெரிஞ்சவங்க யாராச்சும் கொஞ்சும் போது உங்கள் பிள்ளைங்க அவாய்ட் பண்ணுறாங்க இல்லைன்னா அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா you can raise your வாய்ஸுங்க. உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் குரல் கொடுக்கலாம். குழந்தை வேணாம்னு சொன்னால் விட்டுருங்க அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லிடுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது அந்த செகண்டே குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேலே ட்ரஸ்ட் வருங்க, நம்பிக்கை வருங்க. அது இல்லாமல் வலுக்கட்டாயமாக உங்கள் குழந்தைகளை அவங்க கொஞ்சிறதுக்காக நீங்களே தூக்கி கொடுக்காதீங்க.
நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை போய் அதிகப்படியான வெறுப்பு தாங்க வரும். அப்புறம் வேர்ல்டு லெவல் சர்வேல இந்த அபியூஸ் யார் மூலமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க மூலமாக இல்லைன்னா பேரண்ட்ஸ்க்கு நெருங்கின உறவுகள் மூலமாக தாங்க நடக்குதாம். ஸோ பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொன்னா, சச்சா அவங்க அப்படி இல்லை, நீ தப்பாக நினச்சிட்டு இருக்க, வெளியில தெரிஞ்சா சொசைட்டி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஒன்ஸ் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க. பேரண்ட்ஸ் நமக்காக ஸ்டாண்ட் அவுட் பண்ணலன்னு உங்கள் மேலே ஒரு வெறுப்பு வரும். உங்களை நம்பி இனி எந்த விஷயமும் ஷேர் பண்ண மாட்டாங்க. குழந்தைங்க அவங்களுக்கு நடக்கிற அபியூஸ் பற்றி சொல்லாமல் இருக்க மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை சொன்னால் நம்ம பேரண்ட்ஸ் இதை நம்புவாங்களா அப்படிங்கிற பயம் தாங்க. ஸோ நீங்கள் சொசைட்டிக்கெலாம் யோசிக்காதீங்க, உங்கள் குழந்தைங்க தான் உங்களுக்கு முக்கியம் இல்லைங்களா?
அப்புறம் குழந்தைங்க வளர்கிற டைமில் அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. அந்த டைமில் அச்சச்சோ தொடக்கூடாது, பெரிய பாவம் அப்படின்னு நம்ம அவங்கள பயம் காட்டாமல் நார்மலாக சொல்லிக் கொடுக்கணுங்க. எப்படி கண், மூக்கு, வாய் இதெல்லாம் இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த ப்ரைவேட் பார்ட்டும் ஒரு ஆர்கன். இதை நம்ம சுத்தமாக சேஃப்டியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வாஷ்ரூம் போகும்போதும் பாத் பண்ணும்போதும் தவிர தேவையில்லாமல் இதை தொடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். வேறு யாரும் டச் பண்ணவும் விடக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போதான் யாராவது மிஸ்பிஹேவ் பண்ணும்போது நம்மக்கிட்ட தைரியமாக வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னா அம்மா திட்டுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்படி நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அதே மாதிரி ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஒரு ஏஜ் வரும்போது அவங்களுக்கு குரல் முறியும், பிம்பிள் வரும், அட்ராக்ஷன் ஏற்படும், உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாம் நார்மல் தான் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க.
இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவுண்ட்ரிஸ் பிட்வீன் சிப்ளிங்ஸ். சிப்ளிங்ஸ்னா கூட பிறந்த அக்கா, அண்ணா, தம்பி, ஒன்று விட்ட அக்கா, தம்பி எல்லாமே இதில் அடங்குங்க. சிப்ளிங்ஸ் தானே, பிடிக்கலனா கூட ஹக் பண்ணலாம், க்ளோஸாக விளையாடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கவும் கூடாது, பிள்ளைங்களை ஃபோர்ஸ் பண்ணவும் கூடாதுங்க. உனக்கு பிடிக்கலன்னா நீ இதை செய்ய வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லணுங்க பிள்ளைங்க கிட்ட. இது எல்லா இடங்களையும் அவங்களே அவங்கள பாதுகாக்கிறதுக்கு உதவுங்க. அப்புறம் நீங்கள் மஸ்டாக பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னன்னா, பேட் டச்னா ப்ரைவேட் பார்ட்ஸை மட்டும் டச் பண்ணுறது இல்லை. கிச்சு கிச்சு மூட்டுறது, டைட்டாக ஹோல்ட் பண்ணுறது, கன்னத்தை தடவுறது, மசாஜிங், பேட்டிங் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு எது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுதோ எல்லாமே பேட் டச் தான் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. இப்போ கடைசி பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு குட் டச் பேட் டச்னா என்னன்னு நம்ம சொல்லி கொடுத்தாச்சு. வெளியே ஃபங்க்ஷனுக்கு போகிறப்போ இல்லைன்னா விளையாட போகிறப்போ யாராவது சாக்லேட், பிஸ்கட் இல்லை பொம்மை கொடுத்து கூப்பிட்டாலோ இல்லைன்னா உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, அப்பா கூப்பிட்றாங்க அப்படின்னு கூப்பிட்டாலோ போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தாச்சுங்க. யாராவது உன்னை பேட் டச் பண்ணுறாங்க, அப்யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துலயே கத்தணும், ஓடி வந்துடணும், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி கொடுத்தாச்சுங்க. அப்படி இருந்தும் ஏன் இன்னும் அப்யூஸ்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கு? முக்கியமான காரணம் பேரண்ட்ஸோட அசால்ட்டு தாங்க.
கவனமா இல்லாம ஆ பிள்ளைங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு அப்படிங்கிற ஒரு குருட்டு தைரியம் தாங்க. இந்த குருட்டு தைரியம் பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பா இருக்கவே கூடாதுங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த புதுச்சேரி பொண்ணோட கதையை பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு தன்னை காப்பாத்திக்க சவுண்டா கத்திருக்கா. போல்டான பொண்ணுங்கிறதுனால எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கா. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த பொண்ணு கத்துறது வெளியில கேட்டக்கூடாதுங்கிறதுக்காகவே அந்த பொண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம பிள்ளைங்களை எவ்வளோ போல்டா வளர்த்தாலும் சுச்சுவேஷன் ஒண்ணு இருக்கு. பிள்ளைங்க தனியா இருக்கும்போது சுத்தி இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களால என்ன பண்ண முடியும்? ஸோ பேரண்ட்ஸ் ஆன நாம தாங்க கவனமா இருக்கணும். ஸ்கூலு, டியூஷன், மதரசாக்கு அனுப்புறீங்கன்னா பேரண்ட்ஸ் போய் விடுங்க, கூட்டிட்டு வாங்க. உங்களுக்கு முடியலையா அந்த அன்னைக்கு தாத்தா பாட்டி யாரையாவது அனுப்புங்க. இல்லைனா உங்களோட இத்தனை வருஷம் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னு ஓரளவு நீங்க கணிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு முடியாத டைம்ல இவங்கள யாரையாவது ஒருத்தங்களை அனுப்பி பிள்ளைங்களை ரிசீவ் பண்ண வச்சிருங்க. வேற யாரையுமே நம்பாதீங்க. இந்த அபியூஸ்மெண்ட் இந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, முன்னாடி காலத்துல இருந்தே நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனா இப்போ கேசஸ் ஃபைல் ஆகுறதுனால நமக்கு எல்லாமே தெரிய வருது. இந்த சைல்டு அபியூஸ்மெண்ட் கேஸுக்கு இப்பெல்லாம் உடனே தண்டனைங்க. போக்சோ சட்டமும் நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. அதனால பேரண்ட்ஸ் ஆன நீங்க பிள்ளைங்க மேல ரொம்ப அக்கறையாவும் கவனமாவும் இருங்க. உங்க சுற்று வட்டாரத்துல யாராவது இந்த மாதிரி இஷ்யூஸ் ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா உடனே போக்சோ சட்டத்துல அவங்கள உள்ள போடுறதுக்கு யோசிக்காதீங்க. எந்த குழந்தையும் இதே மாதிரி பாதிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் நம்ம ஒவ்வொருத்தர் உள்ளேயும் இருக்கணுங்க. பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்களா இருக்கிற நாம நம்ம பிள்ளைங்களும் சரி சுற்றி இருக்கிற பிள்ளைங்களையும் பாதுகாப்பா வச்சிருக்கிறது நம்மளோட பொறுப்புங்க. பாதகம் செய்வோரை கண்டால் மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்ன வரிகளை பிள்ளைங்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கறதோட நிறுத்திக்காம பெற்றோர்களாகிய நாமளும் இதை நினைவுல வச்சுக்கணுங்க. இனி ஒரு விதி செய்வோம். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர். Thanks for வாட்சிங்.